வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வார வேலை வாய்ப்பில் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இந்த மாதத்தோட கடைசி வாரத்தில் நம்ம இருக்கோம். எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வந்திருக்குது. இன்னைக்கு டேட்டில் மொத்தமாக எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க, இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு நிறுவனத்துலேயும் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேத்துக்கும் இப்போ நான் சொல்கிற புத்தம் புதிய வேலை வாய்ப்பில் நிறைய வேலை வாய்ப்பு உங்களுக்கு மேட்சாக இருக்க போகுது. உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க போது உங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் கிடைக்க போகுது. வாங்க வேலை வாய்ப்பில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன் மாஸ்டர் கேட்டிருந்தீங்க. தாராபுரம் ரோட்டில் வேலை வாய்ப்பு வந்தால் சொல்லுங்க பேட்டர்ன் மாஸ்டருக்கு அப்படின்னு. இதோ வந்தாச்சு பாருங்க, Smart Fit Garments pattern master, Ramaiah Goundamalai, அதாவது புது ரோட்டுக்கு அடுத்து பொலிக்காலி வளையத்துக்கு அடுத்து மெயின் ரோட்டில் இருக்குது இந்த நிறுவனம். Smart Fit Garments pattern master கேட்குறாங்க. முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. உங்களுக்கு கேடு தெரியுது அப்படின்னா கேட் ஆப்ரேட்டர் அந்த நிறுவனத்தில் இருக்குது. Pattern master plus C A D operator அந்த நிறுவனத்தில் இருக்குது. கேட் ஆப்ரேட்டருக்கு முப்பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, மெர்சர் அப்பேரல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. எம்எஸ் நகர் பகுதி, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து Home Spun Industries accountant female, Chikkana college பகுதியில் நிறைய அக்கௌண்டன்ட் கேட்டிருந்தீங்க. நாங்கள் சிக்கனா காலேஜுங்க மெயின் ரோட்டுக்கு வந்து ஸ்கூலுக்கெல்லாம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பக்கத்திலே இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதோ வந்தாச்சு பாருங்க, ஹோம் ஸ்பன் இண்டஸ்ட்ரீஸ் சிக்கனா காலேஜில் சென்ட்ரல் இருக்கு, ரொம்ப பக்கம். ஓடக்காட்டில் உள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பக்கம், நிறைய பேத்துக்கு. மங்கள ரோட்டில் இருக்கிறவங்க, பாரப்பாளையத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பக்கம். Home Spun Industries accountant female, Hindi தெரிஞ்சா போதும், உடனே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ஃப்ரெஸ்கோ கார்மெண்ட்ஸ், எல்லா புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்ல இந்த வீடியோலாம் இப்பதான் நம்ம சொல்றோம். இந்த வேலை வாய்ப்புலாம் இதுக்கு முன்னாடி வீடியோலே வந்திருக்காது. ஃபேப்ரிக் இன்சார்ஜ் சாந்தி தேட்டர், தங்குற இடத்தோடு இருக்குது, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், ஃப்ரெஸ்கோ கார்மெண்ட்ஸ். அடுத்து A B S graphics delivery boy, Mettupalayam bus stop, இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இதே நிறுவனத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க் இருக்கு, பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. Mettupalayam bus stop, A B S garments. அடுத்து கேஆர் கிரியேஷன்ல லேப் டெக்னீஷியன், நிறைய லேப் டெக்னீஷியன் கேட்டிருந்தீங்க. லேப் டெக்னீஷியன் அப்படின்னாலே ரேரா வர்ற வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்புக்கான வாண்டட் நாலு இதழில் கூட உங்களால பார்க்க முடியாது. நிறைய லேப் டெக்னீஷியன் வார வாரம் பார்ப்பீங்க, நாலு இதழில் லேப் டெக்னீஷியன் வேலை வாய்ப்பே வராது. இது வந்தாச்சு பாருங்க, லேப் டெக்னீஷியன் கேஆர் கிரியேஷன், பதினெட்டாயிரம் சம்பளம் மங்களத்துல.
அடுத்து சமையல் வேலைக்கு சக்தி கார்டன்ல ராக்கியாபாளையம் காங்கி ரோடு தங்குற இடத்தோட பதினாறாயிரத்துல இருபதாயிரம் சம்பளம், சக்தி கார்டன். அடுத்து ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் சிந்து எக்ஸ்போர்ட் இருபத்தாறாயிரம் சம்பளம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் எல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கு வீரவாண்டி பிரிவில். அடுத்து ஸ்கைவின் அப்பேரல்ல மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு காந்தி நகர் பகுதி தங்குற இடத்தோடு இருக்குது, முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். சாமி இன்டர்நேஷனல்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம், திருமுருகம்பூண்டி அவினாசி ரோடு. அடுத்து எஸ்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க, பதினெட்டாயிரம் சம்பளம், ரூம் இருக்கு தங்குற இடத்தோட. அடுத்து கேஆர் கிரியேஷன்ல டேட்டா என்ட்ரி மேல் மெர்ச்சன்டைசர்ல வேலை வாய்ப்பு இருக்கு. மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். ஃபீமேல் மெர்ச்சன்டைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். நிறைய ஃபீமேல் மெர்ச்சன்டைசர் இருக்கீங்க. கேஆர் கிரியேஷன்ல முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஸ்ரீ அம்மன் நிட்ஸ் டிரைவர் எல்எம்வி அங்கேரிபாளையம் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து ஃபேக்ட் அப்பேரல் டிரைவர் பேட்ச் வெள்ளியங்காடு பகுதி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஈஸ்டர்ன் கிளாத்திங் லைன் சூப்பர்வைசர் பத்தொன்பதாயிரம் சம்பளம். ப்ரொடக்ஷன் ஹெல்பர் ஆனந்த் ஒசேரிஸ்ல குமார் நகர் பகுதி பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஈஸ்டர்ன் கிளாத்திங்ல ஃப்ரெஷர் மேலும் இருக்குது, பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஆனந்த் ஒசேரிஸ்ல டொமஸ்டிக் யூனிட்ல ப்ரொடக்ஷன் ஹெல்பர் வேலை வாய்ப்பு, ஹெல்பர் வேலை வாய்ப்பு எல்லாம் இருக்கு. பேக்கிங் ஹெல்பர்லாம் இருக்கு, லோடுமேன் வேலை வாய்ப்பெல்லாம் இருக்கு. எல்லாமே தங்குற இடத்தோட. ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு. டொமஸ்டிக் யூனிட்ல ஃபேப்ரிக் ஃபாலோ அப் பத்தொன்பதாயிரம் சம்பளம். அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. இதெல்லாம் ஆனந்த் ஒசேரிஸ் மிகப்பெரிய நிறுவனம், வைக்கிங் குரூப். வைக்கிங்ல இந்த மாதிரி பெரிய நிறுவனத்துல வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க, ஆனந்த் ஒசேரிஸ் வைக்கிங். அடுத்து சிவ சித் பேக்ஸ்ன்னு சொல்லி முத்தூர்ல காங்கேயம் முத்தூர் சிவசித் பேக்ஸ்ல ஹெச்ஆர் மேனேஜர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். இப்ப பாத்தீங்கன்னா ஹெச்ஆர் மேனேஜருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரா வர்ற வேலை வாய்ப்பு தான். ஹெச்ஆர் மேனேஜர் வேலை வாய்ப்பு, லேப் டெக்னீஷியன் வேலை வாய்ப்பு, கேட் ஆபரேட்டர் வேலை வாய்ப்பு, பேட்டர்ன் மாஸ்டர் வேலை வாய்ப்பு, இதெல்லாம் ரொம்ப ரேரா வர்ற வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல மட்டும்தான் இருக்கு. உடனே கால் பண்ணோம்னா உடனே இன்டர்வியூ போயிடலாம், அதுவும் நல்ல சம்பளத்துல. அடுத்து சென்னையில நிறைய பேர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. சென்னையில ஸ்டைலோ மாடுலர் கிச்சன் ஃப்ரெஷர் மேல் கேட்கறாங்க. சென்னை தங்குற இடத்தோட சென்னை போகணும், ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு வேணும், அதுவும் தங்குற இடத்தோட வேணும். இதோ வேலை வாய்ப்பு இருக்கு, கால் பண்ணுங்க. பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு, ஒரு வீடியோவை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு அவங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா அவங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். ரேடிக்கல் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் கேட்கறாங்க, எம்எஸ் நகர் பகுதி. எஸ்கே அப்பரல் ஃப்ரெஷர் மேல் கேட்கறாங்க, சந்திராபுரம் பகுதி. கான்ட்ராக்டர் பவர் டேபிள் கேட்கறாங்க, சந்திராபுரம் பகுதி, முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். Sri Amman cable network driver batch, T V G fashion junior merchandiser, Sri Maruti Vilas data entry. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. சொன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல நம்ம வீடியோ போகும்.
நம்மளோட யூடியூப் சேனல்ல இருக்கிற வீடியோக்குள்ள இருக்கிற வாண்டட் மாதிரி பல மடங்கு வேலை வாய்ப்பு இருக்கு. இருநூத்தி தொண்ணூறு நிறுவனங்கள் இருக்குது. ஆயிரம் பேத்துக்கு மேல வேலை இருக்கு. அதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறது? உங்க கைபேசியிலே பார்க்கலாம், உங்க வீட்டுல இருந்தே பார்க்கலாம், இலவசமா பார்க்கலாம். எப்படி அப்படின்னா நம்மளோட மொபைல் ஆப் டவுன்லோடு பண்ணுங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் ஜிவிஎஸ் ஜாப்ஸ்ன்னு கொடுங்க, மொபைல் ஆப் வந்துடும். இல்லைங்க மொபைல் ஆப் இல்லை நான் வெப்சைட்ல பாக்குறேன், GVS Jobs கூகுள்ல கொடுத்தா போதும், நம்ம வெப்சைட்டை காட்டிடும். W W W dot G V S jobs dot I N D dot I N. அனைத்து வேலை வாய்ப்பு நீங்க இலவசமா பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே மொபைல் ஆப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன், டவுன்லோடு பண்ணி பாருங்க. என்னென்ன கம்பெனியில் என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு, என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, யாரை கான்டாக்ட் பண்ணணும் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம ஜிவிஎஸோட கால் சென்டர் நம்பருக்கு கால் பண்ற மாதிரி இருக்கும். உடனே வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிட்டு உடனே கம்பெனிக்கே கூப்பிட்டு பேசிட்டு இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணி இரண்டு மூன்று நாட்கள்ல ஜிவிஎஸ்ல டெய்லி பத்துல இருந்து பாஞ்சு பேர் வேலைக்கு சேர்ற மாதிரி நீங்களும் சேரலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.